வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பழனிசாமி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். அவர் வந்து எப்போவுமே ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டார். எதாக இருந்தாலும் டைரெக்டாக சந்தையிலேயே நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க பாரு. ஓகே, இன்றைக்கி வந்து அவரோட கொண்டாந்துருக்கிற குட்டிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை. வார வாரம் திங்கக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, அப்படியே பதிவு போயிடலாம். ஆனால் அப்படியே அந்தல வந்துடுறேன். அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
ம்
எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
புதுச்சேரி பழனிசாமிங்க.
புதுச்சந்தை ஏரியாவிலிருந்து பழனிசாமி. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
6 குட்டி கொண்டு வந்தாங்க.
6 குட்டி.
ஆமாங்க.
Welcome to Tamilsingam channel.
எப்படிண்ணா ரேட் எல்லாம்?
வியாபாரம் 500 ரூபாயில.
500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு.
ஆமாம், 500 ரூபாய்ங்க.
இந்த குட்டியா கையில் வச்சிருக்கிறது 500 ரூபா.
400 ரூபா கொடுத்துடலாம்.
400னா கொடுத்துடலாம்.
ஆ ஓட்டை பிறவை.
இது என்ன கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி, மூட்டு குட்டி.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு 4-5 நாள் ஆச்சுங்க.
4-5 நாள் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
400 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
அது கம்மியா?
இந்த கம்மியில் கொடுக்க கரெக்டாக.
அது கம்மியாக கம்பெனி கட்டுப்படி ஆகாதுங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. அடுத்து
இது போட்டாங்க.
இது 500.
இதுவும் 500 ரூபா. ஆ
இது எப்படி இத்தினூண்டு குட்டியா இருக்குது?
எல்லாம் நவால் குட்டி போட்டதுங்க.
4 குட்டி வர்க்க ஆட்டிலிருந்து பிரிச்சது.
போட்டால் ரெண்டை வச்சு ரெண்டை கொண்டு தருவாங்க.
ஓ, ரெண்டை வச்சுக்கிட்டு ரெண்டை கொடுத்துருவாங்க.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருங்க?
400 ரூபா கொடுத்துடலாம்.
400 ரூபா தான் இதுவுமே.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அள்ளி போடலாமா? அள்ளிக்குட்டி இருக்குது.
அள்ளிக்குட்டி வச்சிருக்கீங்களா? எடுங்க போட்டுருவோம். வாங்க.
அள்ளிக்குட்டிங்க.
இது அள்ளிக்குட்டி, திருநங்கை ஆடு.
ஆ ஆ குட்டி போடாது.
அதாவது அள்ளி குட்டி போடாது. இது வந்து கறிக்கு வளர்த்துறதுக்கு மட்டும்தான் ஆகும்.
ஆமாம், 6000 அறுத்துக்கலாம்.
இது ஆடு நல்லா பெருவட்டா வருமா?
ஆ பெரிய ஆடு, பெரிய ஆடு 600 ரூபாய்ங்க.
பெரிய ஆடு வரும். 600 ரூபா.
500 ரூபா கொடுத்துரு.
500 ரூபாய்னா கொடுக்கலாம். ஏன் அள்ளிக்குட்டி யாருமே அதிகமாக வாங்குறது இல்லை?
அது அதே வாங்க எப்போ இருக்கோ அதே வராதுங்க.
அதிகமாக வராது.
வராது வராது.
சரி, இந்த மாதிரி அள்ளிக்குட்டி வாங்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்களா?
இருக்கு, வாங்குறாங்க ஆள் இருக்கு.
இது வாங்கி என்ன பண்ணுவாங்க?
வாங்கி பேர் தானே அறுத்து கொடுத்தோம்.
வளர்த்துற
கசாப்பாரு.
கசாப்பு கொடுத்துருவாங்க.
ஆமாங்க.
சரி சரி. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
600 ரூபா 500 ரூபா கொடுத்துருவோம்.
500 ரூபாய்னா ஃபைனல் கொடுத்துடலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது 600 ரூபாய்ங்க.
600. இது பிறவை குட்டி.
பெருபதா.
இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது போட்டு 8 நாள் ஆகுது.
8 நாள்.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
500 ரூபா கொடுத்துருவோம்.
500னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது பிறவை தானுங்களா?
பிறப்புதான்.
மெயின் வந்து உங்ககிட்ட பிறவை குட்டி மட்டும்தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம் அதிகமாக. ஆமாம், இல்லை கிடா குட்டி வாங்கிட்டுனா பொட்டை குட்டியை வாங்கிக்கிறதுங்க.
என்ன காரணங்க? ஓ, அது ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
ஆமாம்
அதாவது மூட்டு குட்டி வாங்கினோம்னா ரேட் கம்மியாக வாங்கிக்கலாம், விற்கிறது கம்மி ரேட்டுக்கு விற்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இது என்ன ரேட் வருங்க?
இது 750 ரூபாய்ங்க.
750.
700 கொடுக்கலாம்.
700 கொடுக்கலாம்.
ஆ,
சரிண்ணா, அடுத்து இதுண்ணா 1000 ரூபா.
இது 1000 ரூபா சொல்லுது. ஆ, மொட்டை பிறவை.
கிடாயா பிறவையா? பிறவை குட்டி. இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது 8 நாள் ஆகுது.
8 நாள் ஆன குட்டி 1000 ரூபா.
ஆமாம், 900 கொடுக்கலாம்.
900 ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. இது நாட்டு வெள்ளாட்டு குட்டி, பிறவை குட்டி
இது 750 ரூபாய் தான்.
750.
700 கொடுக்கலாம்.
700னா கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்குங்க?
10 நாள் ஆகுது.
10 நாள் ஆன குட்டி.
ஆமாம்.
சரிண்ணா, அடுத்து அடுத்து வெள்ளை. இது என்ன காது ஊசிக்காதா?
அப்படி பிறவி புடவை அப்படித்தான்.
பறவை காது ஊசிக்காதும்பாங்க.
ஆ, 1000 ரூபா சொல்லுங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி 1000 ரூபா.
900 கொடுக்கலாம்.
900னா கொடுக்கலாம். இது என்ன கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்க மாட்டிருக்கு.
வெள்ளிக்கட்டு. ஆமாம். ஆ,
வெள்ளி கண்ணோட இருக்கிற அருமையான பெண் குட்டி 900 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரிண்ணா, அடுத்து
எவ்வளோதாண்ணா?
அவ்வளவுதான். செம்பரி குட்டி ஒன்று இருக்கு பாருங்க, அவங்களது இன்னொருத்தருது 2500 சொல்றாரு.
எப்படி அமௌண்ட் அமௌண்ட் அவன் 2500 சொல்கிறேன். அப்புறம்
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பார்க்கலாம். குன்னத்தூர், புளியம்பட்டி, புதுச்சந்தை, அன்னூர், மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி. இந்தந்த சந்தைக்கு வந்து நேரடியாக பார்த்தே வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஃபோன் நம்பர் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஃபோன் நம்பர் வந்து நைட்டு பகல பண்ணி வாங்க, அதெல்லாம் சிரமங்க,
அது கரெக்டாக அவங்க கேட்குற குட்டியும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
சரி, ஓகே. அதனால சந்தைக்கே நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ, பார்த்து. ஆ ஆ பார்த்து
உங்ககிட்ட இல்லைன்னா கூட வேற நிறைய பட்டிகள் இருக்கு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.